AIADMK தலைமையில பாஜகவுடன் இணைந்து ஏனைய பிற கட்சிகள், திமுகவை எதிர்க்கின்ற, திமுக ஆட்சியை பிடிக்காமல் இருக்கின்ற, மக்கள் ஆட்சி மீண்டும் மலரணும்னு நினைக்கின்ற கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்த்து AIADMK தலைமையில் பாஜக அணியில் ஒரு கூட்டணி 2026க்கு தமிழகத்தில் நிச்சயம் அமையும். அதில் மாற்றமில்லை, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த இடத்தில் பழனிசாமி இருக்க போகிறாரா, அவர் இல்லாமல் ஆக்கப்பட போகிறாரா என்பதுதான் இப்பொழுது நடைபெறுகிற கேள்வி, நடைபெறுகிற சம்பவம். அதனால பழனிசாமிக்கு ஒரு இறுதி வாய்ப்பை பாஜக மட்டுமல்ல, அண்ணன் தினகரன் மட்டுமல்ல, ஐயா OPS மட்டுமல்ல, அனைவருமே போனால் போகட்டும், நடந்ததை மறப்போம், நடப்பதை நினைப்போம், பழசை நினைப்பதில்லை, யாரையும் பழிவாங்க போவதில்லை, ஏனென்றால் நல்லது செய்வதற்கே இருக்கின்ற நேரம் போதவில்லை என்கிற ரீதியில் சிந்திக்கிற ஐயா OPS யாரையும் பழிவாங்க வேண்டாம் என்றுதான் நினைக்கிறார். ஆனால் இவர் இருக்கிறாரா இல்லாமல் போக போகிறாரா என்பதை பழனிசாமியின் முடிவுக்குத்தான் இப்பொழுது இருக்கிறது. AIADMK இணைப்பிற்கும் AIADMK ஒருங்கிணைப்பிற்கும் மீண்டும் AIADMK ஆளுங்கட்சியாக வருவதற்கும் பழனிசாமி ஒத்துக்கொண்டால் பழனிசாமி அதிமுகவில் இருப்பார், மன்னிக்கப்படுவார், அவர் துரோகம் கூட மறக்கப்படும். ஆனால் தான் என்ற அகம்பாவத்தில் தான் தோன்றித்தனமாக தலைகால் புரியாமல் நடந்தால் அதிமுகவிற்கும் பழனிசாமிக்கும் தொடர்பு இல்லை. அதிமுகவின் கட்சிக்கும் கொடிக்கும் சின்னத்திற்கும் எந்த உரிமையும் பழனிசாமி கோர முடியாது என்கிற நிலை விரைவில் ஏற்படுத்தப்படும். இதை நோக்கிய பயணம் பயணிக்க ஆரம்பித்து விட்டோம். அதற்கான பூர்வாங்க பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதிமுகவை ஒருங்கிணைப்பாளரின் தலைமையில் இணைப்பதற்கான வேலைகள் ஜரூராக நடந்து கொண்டிருக்கின்றன. புரட்சித் தலைவி அம்மா காட்டிய அடையாளமாக, அம்மாவின் அரசியல் வாரிசாக, அவரால் இருமுறையும் மூன்றாவது முறையாகவும் முதல்வராக முடிசூட்டப்பட்ட ஐயா OPS தலைமையில் AIADMK இணையப் போகிறது, இயங்கப் போகிறது, மீண்டும் தலைவர் தலைவி ஆட்சியை தமிழகத்தில் தரப்போகிறது. இதில் தானும் ஒருவராக இணைந்து நானும் இருந்து கொள்கிறேன், என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அடிபணிந்தால் பழனிசாமி கூட்டணிக்கோ ஒருங்கிணைப்பிற்கோ சம்மதித்தால் ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் பழனிசாமியின் அரசியல் வாழ்வு அஸ்தமிப்பதை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது.